வணக்கம் அன்பான கன்னி ராசி நேயர்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் பரிபூர்ணமாக லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே அமைய பெற்று அவர் பத்தாம் இடத்ததிபதி கன்னி ராசிக்கு பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே அமைய பெற்று நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே கோச்சார ராசி என்பது துலாம் ராசியிலே அமையப்பெற்று நட்சத்திரம் சுவாதி ஒன்றிலேயும் லக்கணம் தனுசு லக்கணத்திலேயும் நாலாம் இடத்திலேயும் கன்னி ராசிக்கு அமையப்பெற்று கரணம் கவளவ கரணத்திலும் யோகம் வச்சிரம் யோகத்திலும் யோக தேவதை வருணனாக வழிபெறுகின்றார். இந்த மாதங்களிலே சித்திர மாதங்களிலே கன்னி ராசிக்கு சொல்ல வேண்டியதில்லை, நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதமாக மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர். இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்ப சாணாதிபதி பாக்கியாதிபதி ஆரோக்கியத்தில் அந்தஸ்திலே மதிப்பு மரியாதைகளை கூடக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்கள். இதனால் வரையில் எந்த மதிப்பும் எந்த மரியாதையும் பொருளாதாரமும் இல்லாத இந்த கடந்த இரண்டு மாதங்களிலே ஒரு சில கசப்புகளையும் பொருளாதாரத்திலே தகப்பனார் சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு சில தெய்வங்களின் குற்றங்களிலே ஏமாற்றங்களை சந்தித்து கொண்டிருந்த நிலைகள் இந்த மாதங்களில் கூண்டோடு ஒளிந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. மழை போல வந்தாலும் பனி போல போகின்ற அமைப்பு இந்த மாதங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறந்திருக்கின்றது. பனிரெண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவானும் ஏழாம் இடத்திலே இருந்து தேவையில்லாத கணவன் மனைவி கூட்டு தொழில்களிலால் ஏமாற்றத்தையும் கண்டித்து சந்தித்திருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகளை சந்தித்து கொண்டிருப்பீர்கள். குழந்தைகளால் மருத்துவ செலவுகளை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். கடன் நோய் வம்பு வழக்குகளால் ஒரு சில தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள். இனி அனைத்தும் ஒழிந்து போய் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு இந்த சித்திரை மாதங்களிலே விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது. அற்புதமான ஒரு துருசானாதிபதி இன்னொரு துருசானத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது என்பது இங்கே வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய நேர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கின்றது ஒரு அமைப்பு. இரண்டாம் இடத்தை லாபாதிபதி சந்திர பகவான் அமைய பெற்று இருக்கின்றதும் விரையாதிபதியும் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றது என்பது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள். லாட்டரியோ உங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிலருக்கு இது நாள் வரையில் கிடைக்காத நேர்களுக்கும் ஒரு சிலருக்கு லாட்டரி யோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே அடுத்தவர்களின் பணங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. அடுத்தவர்களால் மதிப்பு மரியாதைகள் அந்தஸ்துகள் கூடுகின்ற ஒரு அமைப்பு. இரண்டு ஒன்பது கூடியவரும் உங்களுக்கு இந்த மாதங்களிலே வக்ர நிவர்த்தி சுக்கிர பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்றது என்பது கணவன் மனைவிகளுக்குள்ளே கூட்டு தொழில்கள் செய்கின்ற நேர்களுக்கும் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்ல மாற்றத்தை இந்த மாதங்களிலே பொருளாதாரத்திலே கொடுக்கப் போகின்றது. மூன்றாம் இடத்ததிபதி கன்னி ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் மூணு எட்டு கூட கூடையவர் துருசனாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பதினோராவது இடத்தில் நீச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது என்பது குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய கூடியவர் நீர் ராசியிலே அது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதக சாணத்திலே இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது என்பது குழந்தைகள் நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனமாக செல்லக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதங்கள் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்தையும் நீச்சமாகி பார்க்கின்ற காரணத்தினாலே எதிரிகளில் தொல்லை நீங்குகின்றது. எதிரிகளிடமிருந்து வெற்றி பெறுகின்ற ஒரு அமைப்பு கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அவர் காற்றாசியை பார்க்கின்றது. சரராசியிலிருந்து வெளிநாடு செல்லாத நேர்களுக்கும் வெளிநாடு செல்ல போகின்ற ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்திலும் புதன் சுக்கிரன் சனி ராகு என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் ராசியை பார்க்கின்றது என்பது கணவன் மனைவிகள், மன மனைவி கணவன்கள், கூட்டு தொழில்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரிடமிருந்து நல்ல மாற்றத்தை நீங்கள் பெறுகின்ற தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. புதன் பகவானும் வக்ர நிவர்த்தி அடைந்து இருக்கின்றார். சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி அடைந்து இருக்கின்றார். சனி ராகு நான்கு கிரகங்களின் சேர்க்கைகள் இருக்கின்றது. வீடு கொடுத்தவரும் கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு பகவானும் ஒன்பதாம் இடமும் ஏழாம் இடமும் பரிவர்த்தனை என்பது இந்த மாதம் பரிபூர்ணமாக வேலை செய்கின்ற ஒரு அமைப்பு, பலம் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு, அந்தஸ்து மதிப்பு மரியாதைகள் கௌரவங்கள் கூடுகின்றது. பனிரெண்டாம் இடத்ததிபதி விரையாதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தாத நேர்களுக்கும் நடத்துகின்றது. முயற்சிகள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நடக்கப் பெறுகின்றது. மூணு குடையவர் எட்டு குடையவரும் பதினோராவது இடத்தில் இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது என்பது நீங்கள் நினைக்கின்ற நீங்கள் நடத்துகின்ற காரியங்கள் வெற்றி ஜெயம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. வீரிய சாணங்கள் பலம் பெறுகின்றது. இளைய சகோதரிகள் அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது. அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மூணு குடையவர் எட்டு குடையவரும் பதினோராம் இடத்தில் நீச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது என்பது மூத்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகளால் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இங்கே கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது இருக்கின்றது. அவர் மூணு கூடையவர் இளைய சாணங்களிலே நீச்சமாகின்ற பொழுது மூத்த சகோதரர்களால் பிரிவினைகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதங்களிலே தென்படுகின்றது. அந்த வகையிலேயே குருவின் பார்வை என்பது உங்களுடைய ஐந்தாம் இடத்திலே விழுகின்ற காரணத்தினாலும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் ராசியை பார்க்கின்றதுனாலும் சகலவிதமான தடை தாமதங்கள் இருந்தாலும் அதிலே வெற்றி நடை போடுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த மாதங்களிலே தனவாக்கு குடும்ப சாணம் பாக்கிய சாணம் அந்தஸ்து மதிப்பு மரியாதைகள் உயருகிறது. கண்டிப்பாக கன்னிராசிக்கு இதனால் வரையில் கடந்த மாதங்கள் சொன்னாலும் கூட இந்த மாதங்களில் நிறைவேற பெறுகின்றது. கடந்த மாதங்களிலே புதன் பகவானும் பத்து குடையவரும் ரெண்டு ஒன்பது குடையவர் பாக்கியாதிபதியும் வக்ரகதியிலே இருந்தது என்பதை பின்னோக்கி செல்லக்கூடிய நீங்கள் எதிர்பார்த்தது நினைப்பது ஒன்று நடப்பது என்று சொல்லக்கூடிய காலங்கள் கடந்த மாதங்களிலே இருந்திருக்கும். இந்த மாதங்கள் அந்த தடை தாமதம் இல்லாதது. கேதுவும் என்பது ராசியிலே இருக்கின்றது என்பது இருந்தாலும் கேது இருந்தாலும் கூட குருவின் அனுகிரகம் இங்கே குருவின் பார்வை கிடைக்கின்றது. இங்கே குரு கேது சனி பகவான் மூன்று கிரகங்களின் தொடர்புகள் கிடைக்கின்ற காரணத்தினாலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் இந்த சித்திரை மாதங்களிலே சித்திரை இருபத்தி ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானின் தேர் திருவிழாவிலே கலந்து கொண்டுகின்றவர்களுக்கும் இந்த சித்ரா பௌர்ணமியிலே பங்கு பெறுகின்றவர்களுக்கும் கண்டிப்பாக முருகனின் அருள் கிடைக்கின்றது. அந்த வகையிலே சித்ரா பௌர்ணமி இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்றது. சித்திரை முப்பத்தி ஓராம் தேதி குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு வந்த வந்தடைய போகின்றார். ராசிநாதன் பத்தாம் இடத்தை புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரே கிரகம் என்று கொள்ளக்கூடிய சூரிய பகவான் நீச்சமடைந்து இந்த சித்திரை இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்திலே சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற கண்டிப்பாக லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கப் பெறுகின்றது. கிடைக்காத நேர்களுக்கும் கிடைக்கின்றதற்கு உங்களுடைய வாக்குகளுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் கிடைக்கின்றது. அவர் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ராசியை பார்க்கின்றது அமைப்பு. சுக்கிரன் சனி ராகு என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களில் கூட்டு கிரகங்களில் எதிர்பார்த்த திருப்தி இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கடந்த மாதங்களிலே ஒளி நவகிரகங்களுக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் பலம் இழந்து இங்கே ராகு சனி சுக்கிரன் புதன் என்று சொல்லக்கூடியதும் ராகுவிடன் சனி சுக்கிரன் பிடிகொட்டு இருந்து பிடிபட்டு இருந்தது என்பது ராகு மிழுங்கிய காரணத்தினாலே நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதாரங்கள் திருப்தி இல்லாத ஒரு அமைப்பு. இந்த மாதங்களில் அந்த திருப்தி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக சுக்கிர பகவான் வெளியே ராகு விட்டு வெளியே வருகின்ற ஒரு அமைப்பு இந்த சித்திரையிலே இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசியை பொறுத்தவரையில் பாக்கியஸ்தானம் அந்தஸ்து உயர்வுகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. ஆறாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெறுகின்றதனாலையும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சித்திரையிலே ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை வருது. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி சூரியன் புதனும் இருக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு தேவையில்லாத ஒரு சில குடுக்கல் வாங்கல்களிலே மனக்கசப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றவர்களுக்கும் பிற்பகுதியில் மா மாதத்தில் பிற்பகுதியில் புதன் பகவான் சேருகின்ற பொழுது சித்திரை இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதியில் தொழில் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல்களிலே கவனமாகவும் தொழில்களிலே இடமாற்றங்கள் சந்திக்கக்கூடியவர்கள் ரொம்பவும் கவனமாக செய்யக்கூடிய ஒரு மாதம் என்பதும் இந்த சித்திரை மாதங்கள் இருக்கின்றது. ஆனாலும் குரு குரு பகவானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு ராசியை பார்க்கின்றதுனாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பஞ்சமசானத்திலே குரு பகவானுடைய அனுகிரகம், ராசியிலே சுக்கிர பகவான் புதன் பகவானும் பார்க்கின்றது. ஆகையாலே கன்னிராசியில் பிறந்த நேர்களுக்கு கோச்சார கிரகங்களில் சித்திர மாத ராசி பலன் என்பது கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாற்றத்திலேயே கொடுக்கின்றது. முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்றது. குடும்ப சாணம், பாக்கிய சாணம், ஆரோக்கிய சாணம் என்று சொல்லக்கூடிய சாணங்களிலே நவகிரகங்கள் சஞ்சாரம் என்பது கேந்திர சாணங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் அதிகமான அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம். விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பனிரெண்டு கூட எட்டாம் இடத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பும், புதனும் சூரியன் புதாதித்ய யோகத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றவர்கள் ஒரு சிலருக்கு நல்ல யோகங்களும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத மனக்கசப்புகளும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் எந்த ஒரு கஷ்ட நஷ்டமாக இருந்தாலும் நவக்கிரகங்களின் சஞ்சாரம் என்பது குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு ஒம்பது ஏழு என்று சொல்லக்கூடிய ஒரு திரிகோணமும் ஒரு கேந்திர ஸ்தானமும் பலம் பெற்று இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த சித்திரை மாத ராசி பலன் என்பது கன்னி ராசிக்கார நேர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு உயர்வுகளையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறந்திருக்கின்றது நேர்களே. நன்றி.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.